இந்த உலகத்தில் எக்கச்சக்கமான மலைகள் இருக்குது. அதில் ரொம்பவே ஹைட்டான நிறைய மலைகள் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, சீனா, நேபாள், பாகிஸ்தான் இந்த இடங்களில் தான் ரொம்பவே ஹைட்டான மலைகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துருக்கிற இதே டைமில் நீங்கள் கூகுளில் போயிட்டு மிஸ்டீரியஸ் மவுண்டைன் இன் வேர்ல்டு அப்படின்னு போட்டிங்கன்னா அதோடைய ரிசல்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாவுக்கு சேர்ந்த டிபெட்டில் உள்ள கைலாய மலையை தான் காட்டும். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம கைலாய மலையை பற்றின மர்மங்களை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். டூ தௌசண்ட் ஒனில் ஸ்பெயினை சேர்ந்த ஒரு செட் ஆஃப் பீப்புள் இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த உலகத்திலே மிகப்பெரிய மலையான மவுண்ட் எவரெஸ்டோட உச்சிக்கு இது வரைக்கும் நிறைய பேர் போயிட்டு கீழே ரிட்டர்ன் வந்திருக்காங்க. ஆனால் அதோட உயரத்தில் கம்மியாக இருக்கக்கூடிய தான் மவுண்ட் கைலாஷ். ஆனால் இந்த மலையோட உச்சிக்கு இது வரைக்கும் ஒருத்தர் கூட போனதில்லை அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த மலையோட உச்சிக்கு மொத முறையாக நாமளே போனதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த மலை மேலே ஏறதுக்காக கிளம்புறாங்க. ஆனால் சைனீஸ் கவர்மெண்ட் அந்த மலை மேலே இவங்களை ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்துடுறாங்க. இதுக்கப்புறம் இவங்க மட்டும் இல்லை, வேறு யாருமே இந்த மலை மேலே ஏறக்கூடாது அப்படின்னு பேனே பண்ணிடுறாங்க. இதுக்கு சைனீஸ் கவர்மெண்ட் என்ன காரணங்கள் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ரீசன் சொல்கிறாங்க. முதல் reason, Hinduism, Chinese, Buddhist and Bon இந்த நாலு ரிலிஜனும் இந்த கைலாய மலையை ஒரு புனித மலை மலையாக பார்க்குறாங்க. ஸோ இந்த மலை மேலே யாருமே ஏறக்கூடாது அப்படின்றது மொதல் ரீசன். ரெண்டாவது ரீசன், இந்த மலை மேலே ஏறின நாலு சயின்டிஸ்ட்டும் அந்த மலை மேலே முழுசாக ஏறி முடிக்கல அப்படின்னாலேயும் அந்த மலையில் பாதி ஏறிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வந்தவங்க இவங்க அடுத்த ரெண்டே வருஷத்தில் இறந்தே போயிட்டாங்க அப்படின்றது ரெண்டாவது ரீசனாக சொல்கிறாங்க. ஸோ இப்படி இவங்க எல்லாருமே இந்த மலை மேலே ஏறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஏதாச்சும் ஒரு ரீசன் இருக்கும் இல்லையா? அதாவது இந்த மலையை பற்றி ஏதாச்சும் சுவாரஸ்யமான உண்மைகள் இருக்கணும் இல்லையா? அப்படி இந்த மலையை பற்றி எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த கைலாய மலை பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏரி இருக்குது. ஒரு ஏரியோட நேமு ரக்ஷஸ்தால், இன்னொரு ஏரியோட நேமு மான்சரோவால். இந்த ரெண்டு ஏரியுமே தூர தூரமெல்லாம் கிடையாது. ஒரு ஏரிக்கு இன்னொரு ஏரி ரொம்பவே பக்கம் பக்கம் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இதில் ஒரு ஏரி நல்ல ஏரி அப்படின்னு சொல்கிறாங்க, இன்னொரு ஏரி கெட்ட ஏரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மான்சரோவால் ஏரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏரியில் தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல தண்ணியாக இருக்குமா, அதில் தண்ணியில் வாழக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே வாழுமா. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல எவ்வளோ தான் பனி பொழிஞ்சாலையும் அந்த ஒரு ஏரியில் இருக்கக்கூடிய தண்ணி ஃப்ரீஸே ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ரக்ஷஸ்தால் ஏரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏரியில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து உப்பு தண்ணியாக இருக்குமா, அந்த தண்ணியில் எந்த ஒரு உயிரினமும் தண்ணியில் வாழக்கூடியது வாழவே வாழாதான். அது மட்டும் இல்லாமல் இந்த ரக்ஷஸ்தால் ஏரியில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே சில டைமில் காணாமல் போயிட்டு அதுக்கப்புறம் வரும் அப்படின்ட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க. இந்த ஏரி இப்படி இருக்கிறதுக்கு புராண கதைகளும் இருக்குது. அதாவது இந்துக்கள் புராணங்கள் படி இந்த கைலாய மலையில் தான் சிவபெருமான் இருக்காரு அப்படின்றது இந்துக்களுடைய நம்பிக்கை. அப்படி இருக்கும்போது இந்த மான்சரோவர் ஏரி பார்த்திங்க அப்படின்னா பிரம்மாவால் உருவாக்கப்பட்டது அப்படின்னும், இந்த ரட்சஸ்தால் ஏரி பார்த்திங்க அப்படின்னா தமிழ் மன்னனான ராவணன் சிவபெருமானை மகிழ்விக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்து அவர் ஒரு முறை தியானம் பண்ணிட்டு இருந்தாராம். அந்த டைமில் சிவபெருமானை மகிழ்விக்கிறதுக்காக அவருடைய பத்து தலையில் ஒவ்வொரு தலையும் வெட்டி அந்த ஒரு ஏரியில் போட்டதாக சொல்கிறாங்க. அதனால தான் இந்த ஒரு ஏரியில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து கெட்ட தண்ணி அப்படின்னா அந்த ஏரிக்கு ரட்சஸ்தால் அப்படின்ட்டு ராவணனுடைய நேம் வச்சதாகவும் சொல்கிறாங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மலை பக்கம் இந்த டைரக்ஷன் காட்டக்கூடிய காம்பஸ் இருக்கு இல்லையா, இந்த காம்பஸ் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அந்த காம்பஸ் வந்து north pole and south pole இது ரெண்டுமே டைரக்ஷன் ஒழுங்கு காட்டாமல் அது தப்பு தப்பாக அந்த காம்பஸ் காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவதாக இந்த மலையை நம்ம ஒரு சைடுலேருந்து பார்க்குற மாதிரி இன்னொரு சைடில் இருக்காதான். அதாவது ஒரு சைட்லேருந்து நம்ம பார்க்கும்போது ஒரு கலரும், இன்னொரு சைட்லேருந்து பார்க்கும்போது ஒரு கலரும், இதே மாதிரி நாலு சைடுமே நாலு கலராக அந்த மலை தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் நாலாவதாக பார்த்தீங்கன்னா இந்த மலையில் வந்து சின்ன செடி கூட வளராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மற்ற மலைகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா பெருசாக மரங்கள் இல்லை அப்படின்னாலே சின்ன சின்ன செடியாச்சும் வளரும். ஆனால் இந்த ஒரு மலையில் அந்த மாதிரி சின்ன செடி கூட வளரவே வளராது அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மலையோட சைடில் வந்து ஸ்வஸ்டிகா சிம்பிள் இருக்கிற மாதிரியும், இந்த மலையோட மேல் சைடில் வந்து ஓம் அப்படின்ற இந்த ஒரு சிம்பிள் இருக்கிற மாதிரியும் நாசா ஒரு இமேஜ் வந்து ஷேர் பண்ணதில் அதில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் இருக்கிற மாதிரி இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அஞ்சாவது சுவாரஸ்யமான விஷயம். ஒரு மலையை சுற்றி இவ்வளோ சுவாரஸ்யமான விஷயங்களும் மர்மங்களும் இருக்குது அப்படின்னாவே யாருக்காக இருந்தாலும் அந்த மலையோட உச்சியில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்ட்டு போய் பார்க்கணும் அப்படின்னு தோண தானே செய்யும். அதனால சைனீஸ் கவர்மெண்ட் இந்த மலை மேலே யாருமே ஏறக்கூடாது அப்படின்னு பேன் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்திங்க அப்படின்னா இந்த மலை மேலே நிறைய பேர் ஏறி இருக்காங்க. அப்படி ஏறினவங்க நிறைய பேர் ரிட்டர்ன் வந்ததில்லை அப்படின்னும், அப்படியே ரிட்டர்ன் வந்தவங்க இந்த மலையை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மலை மேலே அவங்களாம் ஏறும் போது ஒரு குறிப்பிட்ட தொலைவு வரைக்கும் அவங்க ரொம்பவே ஈஸியாக ஏறிட்டாங்க அப்படின்னும், அதுக்கப்புறம் அந்த மலை மேலே அவங்களால ஏறவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இவங்க அந்த குறிப்பிட்ட தொலைவு வரையும் போனதுக்கப்புறமா அவங்களுக்கு ஓவராக மூச்சு எடுக்க ஆரம்பிச்சிருச்சான். அவங்களும் ஏறிட்டே இருக்காங்க. பட் இருந்தாலையும் அவங்களுக்கு ரொம்பவே டயர்டாக ஃபீல் ஆகுது. ஆனால் அவங்க அந்த இடத்த விட்டு ரொம்பவே மேலே போன மாதிரி தெரில அப்படின்னும், அதுக்கப்புறமா அவங்க ரிட்டர்ன் வந்துட்டதாகவும் சொல்கிறாங்க. அதாவது அந்த மலை மேலே அவங்க ஏறும் போது ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு அப்புறம் வழி வந்து மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம திபெத்தியனுடைய மித்தாலஜியை பார்ப்போம். அதாவது கடந்த இரநூறு வருடங்களாக இந்த மலை மேலே யாருமே ஏறலை அப்படின்னாலையும் இந்த திபெத்தியனோட மித்தாலஜி படி பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தர் இந்த மலையோட உச்சிக்கு போயிட்டு வந்ததாக சொல்கிறாங்க. அவர் தான் மில்லரப்பா. இவர் பார்த்திங்க அப்படின்னா அந்த அதாவது அந்த ரிலிஜனை சேர்ந்தவர். இவர் அந்த மலை மேலே ஏறிட்டு ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறமா அந்த மக்கள்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மலை மேலே ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு அப்புறமா அது வந்து வழி சேஞ்சு அதாவது மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னும், அந்த மலை மேலே போயிட்டு அவர் ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறமா அங்கே இருக்க மக்கள்கிட்ட இந்த மலை மேலே கடவுள் இருக்கார், அவங்கள யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போனதாக அங்கே இருக்கக்கூடிய டிபத்தியன் மக்கள் சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் பார்த்திங்க அப்படின்னா சில பேர் ஏறினவங்களும் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இவர் வந்து ரஷ்யன் சயின்டிஸ்ட். இவரும் இவரோட டீம்மேட்டும் அந்த கைலாய மலையில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்ட்டு ரிசர்ச் பண்ணுறதுக்காக இவங்க அந்த கைலாய மலை பக்கமே ஸ்டே பண்ணி அந்த மலையை ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு நாள் தூங்கிட்டு இருந்தபோது அந்த இடத்துல பாறை உருண்டு வர மாதிரி சவுண்டும் மனிதர்கள் உள்ளே வாழ்கிற மாதிரி இருக்கிற மாதிரியும் இருக்குது அப்படின்ட்டு இவர் சொல்கிறாரு. அதாவது இப்போ வந்து நம்ம மறுபடியும் இந்து மித்தாலஜி சைடு வருவோம். இந்துக்கள் புராணங்கள் படி பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோடைய பத்தாவது அவதாரமான கல்கி அவதாரம் சம்பாலா அப்படின்ற மிஸ்டீரியஸ் சிட்டி, அதாவது இந்த மர்மமான நகரத்தில் தான் பிறக்குவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு சம்பாலா அப்படின்ற இந்த சிட்டி இந்த கைலாய மலையில் தான் இருக்குது அப்படின்ட்டு புராணங்கள் சொல்லுது.
ஸோ இப்போ மறுபடியும் நம்ம வந்து அந்த ரஷ்யன் சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலை அதை நேச்சுரலாக உருவானது மாதிரி தெரியல, இது வந்து மனுஷங்களால் செதுக்கப்பட்டது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி இது எல்லாமே வந்து மனுஷங்க தான் இந்த மலையை வந்து செதி செதுக்கியிருக்காங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிறதுலையே மிகப்பெரிய பிரமிட் அப்படின்னா அது இந்த கைலாய மலை தான். ஸோ இந்த மலையை பற்றி இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் இந்த மலையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதாவது இந்த மித்தாலஜி அண்ட் ரியல் இப்படி எல்லாமே மாறி மாறி வருது இல்லையா? ஸோ இதெல்லாமே பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். அண்ட் அடுத்து என்ன வீடியோ மேக் பண்ணலாம் அப்படின்றதும் சொல்லுங்கள், அது நான் மேக் பண்ணுறேன். Bye guys.